மக்களே, நீங்கள் பார்க்குறது இம்ரான் ஷார் குக்கிங் சேனல். நான் உங்க இம்ரான். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சூப்பரான பீப் பிரியாணி தான் செய்ய போறோம். 5 கிலோ பீஃப், 5 கிலோ ரைஸ் வச்சு சூப்பரான பீப் பிரியாணி. வீடியோ முழுசா பாருங்க.
ஆக்ஷன்.
1 லிட்டர் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாத்திரம் நல்லா சூட எடுக்கும். பட்டை வகைகள், 2 கிலோ வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வெங்காயத்தை பார்த்துங்க, நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு வெங்காயம். இந்த அளவு நல்லா பொன்னிறம் ஆகணும். அப்பதான் பிரியாணி சீக்கிரம் கெட்டு போகுது, நல்லா டேஸ்டாகவும் வரும். இப்போ 1 கிலோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி, புதினா, தக்காளி, தயிர், பச்சை மிளகாய் எல்லாம் அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா பல்கா செய்யும்போது எப்படி இருக்குன்னா ஒன்று ஒன்று போடுறா கறிக்கிடும். சேர்த்துக்கலாம்.
ஏய் சந்தோ சந்தோ ஏய்
இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பீஃபை சேர்த்துக்கலாம். பீஃப் நிறைய இருக்கு, நான் கொஞ்சமாக எடுத்து வந்துருக்கேன். மீதி பெரிய பாத்திரம் இருக்குது, இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு காட்டுறதுக்காக எடுத்து. மிளகாய்த்தூள் 100 கிராம், மல்லித்தூள் 50 கிராம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். மஞ்சத்தூள் 25 கிராம், கரம் மசாலா 50 கிராம், 5 கிலோ ஆன மாதிரி உப்பு 5 கிலோவுக்கு தேவைப்பட்டா சேர்த்துக்கலாம். கறியை வேக வச்ச தண்ணி அளந்து சேர்த்துக்கணும்.
Amazing bye.
கறி ஒரு 70% வெந்துருச்சு. 50% வேக வச்ச தனியாக, இதில் ஒரு 20% வேக வச்சு 70% வெந்துருச்சு. இப்போ ரைஸை சேர்த்துக்கலாம்.
नीचे
போய் கவர் பார்த்தீங்களா மாமா? கட் கருக்கண்ணு பாண்டு வா.
जोगारा
हाथ बंद
पानी पीता नहीं रुका।
பாஸ்மதி சாவலை அரை மணி நேரம் ஊற வச்சாலே போதும். நல்லா நீள நீளமாக நல்லா ஸ்ட்ரக்சர் வரும். கேட்கணும் சாவல் போகலாம்.
बास आए ना खुशबू के।
குஷ்பு, மீனா, ரோஜா.
हम पात का पा खा गजा खाना पा खा दे ऊपर सारू बिरयानी।
நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் தண்ணி எடுத்து புளிப்பு காரம் எப்படி இருந்துச்சு?
பர்ஃபெக்டாக இருக்கு. உப்பு, புளிப்பு, காரம். காரம் வந்து இங்கே வந்து குறைக்கணும். உப்பு நாக்கில் அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அப்போ தான் தம் ஆகும்போது கரெக்டான லெவலில் இருக்கும். புளிப்பு, தயிர், தக்காளியோட புளிப்பு கரெக்டாக இருக்குது. இதுதான் கரெக்டான பதம். ஒரு கிலோவுக்கு 400 கிராம் தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு கிலோவுக்கு 200 கிராம் தயிர் சேர்த்துருக்கேன். இதுதான் அளவு. பொறுமையாக ஒரு மிக்சிங்கை கொடுத்து நம்ம எப்பவுமே இவ்வளோ தண்ணியோட தான் தம் விடுறது. கரெக்டாக இருக்கும் தண்ணியோட அளவு. 1க்கு 1.25 தான் பாஸ்மதிக்கு. இப்போ தம் விட்டுடலாம். தம் விட்டுலாம் சார். 20 நிமிஷம் நெருப்பு பரப்பி விட்டுடலாம். அதிகமாக இருக்கும். 20 நிமிஷம் இந்த கங்குலேயே தம் ஆகணும். தம் 20 நிமிஷம் ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் நம்ம பிரியாணி எந்த கண்டிஷனில் இருக்குன்னு. நல்லா வருது பாருங்க. அனல். மாஷா அல்லா, மாஷா அல்லா, மாஷா அல்லா. பொறுமையாக சைடில் வச்சு எடுப்போம். ரைஸை பாருங்க. நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க பிரியாணி.
காமி கோஸ்மி.
கச்சு ரவுண்ட் தும்மா போன்றேன் ஆவலப்பா. எப்படி அப்படியே இருந்தோ பத்தா. Nice nice nice. Biryani super ஆயிடுச்சு. உக்காந்து ஒரு பிடி எல்லாரும் வாங்க. அப்புறம் இல்லையா?
भाई, आना भाई, बैठना भाई। फुल दाल बैठा। हाँ बैठ गया।
और रे खाना ಅದು ಸ್ವಲ್ಪ ದಾಲ್.
पता भी जरा खाई भी वो पता का डाल लेने।
குறை போலாம் போல.
अच्छा छोड़।
அக்மல் கோல் பண்ண
नहीं छोड़, मैं बिल्डिंग मार लगा।
फर्स्ट क्लास
खड़ा था।
अभी डालोगे खाना बाकी है।
डाल, अभी डाल,
बस छोड़।
बैठना आलम भाई।
गला टेक पड़ा है, कैसा बैठना, कैसा खाना।
क्या आप लोग हम बैठना।
यहाँ पर से मैडम छोड़।
चले बस छोड़।
दाल में सब डाल ना को हम डाल देंगे।
बैठना तो बैठ जा।
ये मट्टी पर ना।
आओ तो बैठ जा।
सब दिन हाय करा।
भाई हम पूरा आई नहीं क्या भैया सपरा कर। ए बसर बसर छोड़ रहा गरम। ए मट्टी रहा बच्चा पुत्रा मेरा। ए उना अभी।
பா பசங்களா, பிரியாணி எப்படிப்பா இருக்கு? பிரியாணியில ஏதாவது காரம் அதிகமா இருக்கா, கரெக்டா இருக்கா? உப்பு பாஸ்மதி டேஸ்ட் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
கூமாம்பட்டி பிரியாணி மாதிரி இருக்கா? டேய், சமைச்சது நான்டா.
थोड़े बच्चा ये ट्राई करा।
அஸ்லமே, சவுதி பிரியாணி மாதிரி இருக்கா, நம்ம பிரியாணி மாதிரி இருக்காப்பா?
நல்லா இருக்கு, சவுதி பிரியாணி மாதிரி தான் இருக்கு, நல்லா இருக்கு.
சைலோ, பிரியாணி எப்படி இருக்கா? அசரு, பிரியாணி எப்படி இருக்கானே?
நல்லா இருக்கு.
அருமை ப்ரோ.
அக்மல், பிரியாணி எப்படி இருக்கு? சொல்லவே இல்லை. நீங்க ரொம்ப பிஸியா சாப்பிட்ருக்கீங்க போல இருக்கு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஸோ இது ஒரு கனவாகவே இருந்துச்சு, இன்னைக்கு நினைவாயிடுச்சு. நம்ம பசங்க எல்லாரும் நம்ம பிரியாணி டேஸ்ட் பண்ணிட்டாங்க. So thank to God. செஞ்ச பீப் பிரியாணி வேற லெவல். பசங்களாம் நல்லா ஹாப்பி. ஸோ நாங்களும் சாப்பிட்றோம். வேற லெவல் பிரியாணி.